நேயர்கள் தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம். இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு மிக முக்கியமான பாடலை பார்க்க போறோங்க. 89ல வந்த பாட்டு இது. இந்த பாட்டில் அப்படின்னு விசேஷங்க அப்படிங்கிறீங்களா? பாடல் காட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க அசந்து போறீங்களா இல்லையான்னு பாருங்க. திரைப்படம் வாய்க்கொழுப்பு, டைட்டிலே வித்தியாசமா இருக்கு இல்ல? ஒரு விதமான ரிலே சாங் இது. ரிலே சாங்கா அப்படின்னா என்னங்க? ஏங்க, ஒரு பாட்டுன்னு அப்படி இருக்கும், ஹீரோ ஹீரோயின் டான்ஸ் ஆடுவாங்க அப்படின்னா ஒரு ஐட்டம் டான்ஸ், அப்படின்னா ஏதோ சென்டிமெண்ட் சாங், இப்படிதான் இருக்கும். இந்த பாடலை பாருங்களேன், ரொம்ப யூனிக்கா பண்ணியிருப்பாங்க. பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா முக்தா சீனிவாசன். அவங்களோட சொந்த படம் தான் அது, வாய்க்கொழுப்பு. ரிலே சாங் அப்படின்னு சொன்னேன். அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஸ்டென்ஸாவுக்கு ரெண்டு பேரும் ஆடுவாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டென்ஸாவுக்கு இன்னொருத்தவங்க ஆடுவாங்க. இப்படியே போகும். கொஞ்சம் பாருங்களேன், அதை வேடிக்கையா இருக்கும் இந்த பாட்டு. சரி சரி பார்க்குறோம் அப்படின்னு நீங்கள் சொல்றது காதில் விழுது. உடனே நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு அந்த இதெல்லாம் போயிடாதீங்க. அப்படியே கண்டினியூவாக சப்சிக்யூவண்ட்டாக ஒரு கான்சிக்யூவண்ட்டாக பார்த்துக்கிட்டே வாங்க. இது எப்படி இந்த ஐடியா வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, முக்தா சீனிவாசன் சொன்னாராம், என்னடாப்பா அது எல்லா படத்துலையும் ஒரே மாதிரியா பாடல் இருக்கு, ஏதாவது ஒரு வித்தியாசமாக பண்ணணும், என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டாராம். உடனே சொன்னாங்களா, யூனிட்ல ஒரு முக்கியமான நபர் சொல்லியிருக்கிறார் அந்த யோசனையை. சார், ஜூனியர் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வந்திருக்காங்க, எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்துருவோமா அப்படின்ட்டு யாரோ யூனிட்ல உள்ளார சொல்லியிருக்காரு ஒரு யோசனை. சரிப்பா, இந்த ரிலீஸ் சாங் அப்படின்னு ஏதோ ஒரு படத்தில் நம்ம பார்த்தோமே, அதே மாதிரி பண்ணிடுவோமா அப்படின்னு சொல்லியிருக்காரு முக்தா சீனிவாசன்.
வாய் கொழுப்புதான் இப்போது நாட்டில் பெருத்திருக்கு பொல்லாத.
சரி, எப்படி எடுப்போம்? ஒரே ஷார்ட்டாக எடுக்கலாமா? அல்ல, அதில் நிறைய ஷார்ட்ஸ் எடுத்துக்கலாம். ஷார்ட்ஸ் எடுத்து எடிட்டிங்கில் பார்த்துக்கலாம். நிறைய எல்லா உங்களுக்கு ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாரையும் வர சொல்லுங்க முதல்ல அப்படின்னு சொல்லி நிற்க வச்சு, அவர் யாரோ அசோசியேட் டைரக்டர் முக்தா சீனிவாசன்ட்ட இருந்தாராம். அவர் தான் செட்டப் பண்ணியிருக்காரு அந்த சாங்கை. எல்லாரையும் நிற்க வச்சிருக்காரு. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு இந்த பாடலுக்கு நீங்கள் ஆடணும் அப்படிங்கிறத இன்ஸ்ட்ரக்ஷன்.
வாய் கொழுப்புதான் இப்போது நாட்டில் பெருத்திருக்கு.
முக்தா சீனிவாசன் சொல்லிட்டாராம், கூப்பிட்டு அந்த ஆர்ட் டைரக்டரை என்ன செட்டு போடலாம் அப்படிங்கிறத மட்டும் எனக்கு கன்ஃபார்ம் பண்ணி சொல்லு அப்படின்னாரா. அவர் உடனே அவரு கிரியேட்டிவாக நிறைய ஒரு கடை வச்சிருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலை காமிக்கிறாங்க, அப்புறம் யார் யாரோ பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் ஒரு செட். திரைப்படத்தோட ஹீரோ வந்து பாண்டியராஜன், ரொம்ப ட்ரெண்டிங்ல இருந்த ஹீரோ. இப்போ கௌதமி தான் ஹீரோயின். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அந்த பாட்டுக்காரில். இது ஒரு டைட்டில் சாங். ஜூனியர் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணாங்களாம் முக்தா சீனிவாசனுக்கு இந்த பாடலை. இவ்வளோத்துக்கும் ஒரு முன்னாடியே ஸ்கிரிப்ட்லாம் தயார் பண்ணிக்கல, அந்த ஸ்பான்டேனியஸாக எடுத்த பாடலாங்க அது.
இன்னொரு வேடிக்கையான ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இசை அமைப்பாளர் சந்திரபோஸ், இது வந்து சந்திரபோஸ் தான் இசை. இதை டியூன் கட்டும் பொழுது ஏதோ ஒரு ஹார்மோனியத்தை வெட்டி வச்சுட்டு அப்படி இப்படி அப்படி இப்படி அமுக்குனாரா ஒரு பாடல் மாதிரி வந்துதான். ஏ இந்த பாட்டு இந்த டியூன் நல்லா இருக்குப்பா, இதை வந்து டைட்டில் சாங் கொடுத்துடலாமே அப்படின்னு ஒரு அவசர கதியில் ஒரு எதுவுமே ஒரு முன்னாடி எந்த ஒரு ஸ்கிரிப்டை தயார் பண்ணல, அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீவியூ பார்க்கல, உடனே எடுத்த பாடல் அது. இந்த பாடலை வந்து பிக்சரைசேஷன் பண்றதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறத ஒரு 2-3 வரிகளை பார்ப்போமே. இந்த பாட்டை கிரியேட் பண்ணும் பொழுது சினிமாவோட ஸ்கிரீன்ல என்ன சீன் வரப்போகுதுன்னு கூட யாருக்குமே தெரியாதான். மம்தா சீனிவாசன் சொல்றாரு, மிஸ்டர் சந்திரபோஸ் மியூசிக் டைரக்டர் பார்த்த ரொம்ப பக்காவாக வந்திருக்க டியூன், யாரை வச்சு பாட்டு எழுதலாம் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு சந்திரபோஸ் சொல்றாரு, வேற யாரு, வேற ஒரு பயல் எழுதி விட முடியுமா அப்படிங்கிற சும்மா ஒரு காமெடியா. வைரமுத்து தான், வேற யார் எழுதுறது? ஏன்னா இந்த டியூனுக்கு இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சந்தங்கள் இடிபடுற இடம், அதனால அவர் தாங்க லாயக்கு அப்படின்னு சொன்னது சந்திரபோஸ் தான். வேறு ஒரு யாரையாவது ஒரு லிரிக்ஸிஸ்ட், அதாவது பாடலாசிரியரை நம்ம அறிமுகப்படுத்தலாமா அப்படின்னு கூட பட தயாரிப்பாளர் அவர் ராமசுவாமி அப்படிங்கிறவர் அவர் சொல்றாரு, இல்லை இல்லை இது எல்லா பாடல்களுமே சந்திரபோஸ் இவரை வச்சு எழுத வச்சிருவோம், அதாவது வைரமுத்து வைத்து எழுத வைத்து விடுவோம் அப்படிங்கிற முடிவு பண்றாங்க. மெட்டை கேட்கின்றார் வைரமுத்து. சந்திரபோஸ் கேட்கிறாரு, இது என்ன சில இடங்கள்லாம் வந்து ரொம்ப இன்னும் லெங்க்தியா வருது, இதை பார்த்தீங்களா, கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தீங்களா, அளவு இடிபடுமே, அளவு இடிபடாம நீங்க எழுதுவீங்கிற நம்பிக்கையில தான் அப்படி மெட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாரா சந்திரபோஸ்.
பேச தெரிந்தால் இந்நாட்டில் பதவி கிடைப்பதுண்டு, சொல்லாமல் உதவி கிடைப்பதுண்டு.
ஓகே, எங்க மெட்டை சொல்லுங்க அப்படிங்கிறாரா வைரமுத்து. உடனே சொல்லிட்டா, டேப் ரெக்கார்ட்ல நான் பண்ணி வச்சிருக்கிறேன், நீங்க வந்து அதை எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் போயிட்டு நீங்க அழகா பொறுமையா உட்காந்து நீங்க படம் எழுதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாராம் Chandrabose. No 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 no, எனக்கு நிறைய வேலை கிடக்கு, ஒரு 10 நிமிஷத்துல இந்த மெட்டுக்கு நான் வரிகளை எழுதி தர்றேன், வேற ஏதாவது அதுல சிரமங்கள் நீங்க எதுவும் பண்ற போது ஏதாவது மாற்றணும் போகணும் வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு என் ஆஃபீஸ் ஃபோன் பண்ணுங்க, நான் ஃபோன்லேயே மாத்தி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம் வைரமுத்து.
பேச்சு வளர்ந்தால் அப்போது உலகம் பழிப்பதுண்டு, இல்லாட்டி உதயம் கிடைப்பதுண்டு.
உடனே மெட்டை சொல்கின்றார் சந்திரபோஸ். அரண்டு போகிறார் வைரமுத்து.
பொய் சொல்லி வாழ்வோருண்டு.
இது என்ன, இது என்ன இப்படி போனுச்சுன்னா எப்படி எழுத முடியும் அப்படிங்கிறாரு. ஏன்னா முன்னாடியே அவர் முன்னோட்டம் பார்த்துட்டாரு. முன்னாடி முன்னோட்டமாக ஒரு பல்லவி மட்டும் சொல்லியிருக்காரு, பல்லவி மாத்துங்கன்னு கூட அவர் சொல்லியிருக்காராம். யார் சொல்லியிருக்கிறது? வைரமுத்து வந்து சந்திரபோஸ் சொன்னாராம். இல்லை இப்படி இது இது சிட்டிஸ் இதுக்கு எழுதுவோமே அப்படின்னு சொல்லி, ஹலோ என்ன கதை விடுறீங்களா, என்ன நேரம் நின்று பார்த்தது மாதிரி செய்தி சொல்றீங்க, இது யார் சொன்னா உங்களுக்கு அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம்.
அப்படி எழுதி கொடுத்த பாடலாங்க இது.
அப்படி கேட்கும் அந்த தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னுடைய பதில், குறிப்பா யூடியூப் கிரியேட்டர்ஸ் என்ன மாதிரி பண்றாங்களே அந்த மாதிரி அவங்களுக்கு, ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த டவுட்ஸ்லாம் வரும். உண்மையை சொல்லணும்னா என்னுடைய பிரதான வேலையே என்ன தெரியுமா? ஒரு 60-70 வயசான இசை கலைஞர்கள் இருக்காங்களே, பழைய பாடல்களுக்கெல்லாம் மியூசிக் போட்டவங்களுக்கு, அதாவது அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிச்சவங்க, அவங்கள்ட்டேருந்து ஒரு திரட்ட தகவல். ஆனால் யாரை யார்ட்டெல்லாம் கேட்டேங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு போட்டியா நீங்களும் போயிட்டீங்கன்னா. அதனால அந்த பாட்டோட தொடர்ச்சியை பாருங்களேன், ரொம்ப ரொம்ப வேடிக்கையா இருக்கு இந்த இடம்.
இன்பம் துன்பம் ரெண்டும் இங்கே வாய் சொல்லில் வந்தது அல்லவா, வாய் கொழுப்புதான் இப்போ.
அப்படி எனக்கு கிடைத்த மற்றொரு தகவலையும் உங்களுக்கு நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன் என்னுடைய தமிழ் சொந்தங்களே. அது என்ன தெரியுமா? இந்த பாட்டை முதல்ல யார் தெரியுமா பாடுறதுக்கு இருந்தது? மலேசியா வாசுதேவன் தான் அசைன் பண்ணியிருக்காங்க. அவர் படு பிஸி, பயங்கர பிஸி. கூப்பிடுங்கப்பா அந்த ஜெயச்சந்திரனை அப்படின்னாரா முக்தா சீனிவாசன். என்னங்க நீங்க ஏதோ ஒரு உங்க பக்கத்து வீட்டுக்காரரை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறீங்க, அவரெல்லாம் என்ன பிஸியா இருக்கு, டைட் ஷெடியூல் இருக்காரு, மலையாளத்தில் ஏகப்பட்ட பாடல் பாடிட்டு இருக்காரு, அப்ப நீயே பாடிருப்பா அப்படின்னாரா சந்திரபோஸை பார்த்து முக்தா. சந்திரபோஸுக்கு ரொம்ப ஈஸியா போயிடுச்சு. ஐயோ இது என்ன செய்யறது, அடுத்த பாடலை இப்போ யாராவது சிங்கரை வச்சு பாட வச்சா அவங்க இந்த மாதிரிலாம் அந்த ரொம்ப சிரமமா இருக்கா, பல்லவியிலேயே ரொம்ப சிரமமா இருப்பா, அனுபல்லவி போகும்பொழுது இன்னும் சிரமமா இருக்கா அப்படின்னு நினைப்பாங்களே, நம்ம என்ன செய்யறது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாரா சந்திரபோஸ். இதை என்னிடம் கூறியது யார் தெரியுமா? கோடி ரூபா கொடுத்த கூட நான் சொல்ல மாட்டேன் அது யார் சொன்னாலும். சந்திரபோஸ் அழகாகவே பாடினார் அந்த பாடலை, தன்னுடைய மெட்டு தானே. ஏன்னா அந்த இடம் என்னடா அந்த இடம் அந்த இடங்கிறீங்களா, என்னங்க அந்த இடம் அப்படிங்கிறீங்களா? இந்த வீடியோ பார்த்த பிறகு இந்த பாட்டை டவுன்லோட் பண்ணியோ, ஏன் நீங்கள் யூடியூப்ல நிறைய அந்த பாட்டு போட்டிங்கன்னா வரும், அதை நீங்கள் ஹெட்ஃபோன் போட்டு கேளுங்க, அப்போ தெரியும் அதில் என்ன சிரமப்பட்டிருப்பாரு சந்திரபோஸ் அப்படின்னு. எங்கிட்ட சொன்ன அந்த ரகசிய விளம்பிகள் என்னோட கூறிய கருத்து, இந்த பாட்டு பிக்சரைசேஷனால தான் இந்த பாடல் ஹிட் ஆனிச்சு, மற்றபடி பாடல் வரிகளோ அவர் பாடின விதமோ அப்படிலாம் ஒரு பிரமாதம் இல்லைங்க அப்படிலாம் சொன்னாங்க. இருந்தாலும் சந்திரபோஸோட டோன் அவ்வளோ அழகாக, அதாவது குரல் மிக பிரமாதமாக இருக்கும். தமிழ் கலா ரசிக பெருமக்களே, பாடல்களை உன்னிப்பாக கவனிப்பவர்களே, இந்த இடத்த கவனிங்க. ஒரு கோவிலில் வந்து அந்த எல்லாரும் சுவாமி கும்பிடுறாங்க, ஒரு குருக்கள் நிற்கிறாரு, என்ன நடக்குது பாருங்க.
தியேட்டரே எழுமி நின்று அப்படியே கலகலகலன்னு சிரிச்சாங்க. 89ல பார்த்தாங்க ரிலீஸ் அப்பது மகாராணி இல்லையா அல்லது அகஸ்தியாவிலையான்னு தெரியல. அத்தனை அதாவது இந்த குருக்கள் ஆடும்பொழுது எல்லோரும் சிரிச்சாங்க. அதை இது வந்து இது ஒரு சுச்சுவேஷன் வந்து யதார்த்தமாக அமைஞ்சது. இந்த ஷார்ட் எடுக்கும்போது ஸ்பாட்லேயே கொடுத்த ஐடியா யாருன்னு கேட்டிங்கன்னா அசோசியேட் டைரக்டர் யாரோ துரைமுருகன் அப்படின்னு ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். அவங்க அந்த முக்தா ஃபிலிம்ஸில் தான். அதில் வந்து முக்தா சீனிவாசன் வந்து யோசனை சொன்னது அவர் தான். விழுந்து விழுந்து சிரிச்சாங்க எல்லாரும். ஹலோ, உங்கள் வீடியோ வந்து 10 நிமிஷம் தான் இருக்கணும், அதுக்கு மேலே வீடியோ போட்டீங்க அப்படின்னு யாரோ என்னை மிரட்டினது எனக்கு ஞாபகத்தில் வருதுங்க. அதனால் நம்ம இந்த வீடியோ இதோட நிறுத்திடுவோம். இது வந்து அடுத்த பகுதியை பார்ட் 2 அப்படின்னு போடுவோமா அல்லது வேறு பாடலை போடுவோமா அப்படிங்கிறத அப்புறம் யோசனை பண்ணுவோம். நன்றி, வணக்கம். இதே பாடலின் தொடர்ச்சியையோ அல்லது வேறொரு புதிய பாடலுடன் நாம் விரைவில் காண்போம். அது என்ன, நான் வேற பாட்டு போடுறதா இல்லை இந்த பாட்டுடைய தொடர்ச்சியை போடுறதா அப்படிங்கிறது உங்கள் கமெண்ட்ஸை வச்சு தான் முடிவு பண்ண போகிறேன். Okay, bye bye.